செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வருகிறது. அந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பொதுவாக ஒரு ராசியில் ஒரு வருடம் முழுவதுமாக குரு பகவான் இருப்பார். ஆனால் இந்த வருடம் என்ன நிகழ்கிறது என்றால், அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்று சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சென்று அதன் பிறகு நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து மீண்டும் வக்கரகதியிலே டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மீண்டும் குரு பகவான் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு வர இருக்கிறார். இந்த ஒரு வருடத்தில் குரு பகவான் இரண்டு ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது மிதுனத்திலும் கடகத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பொதுவாக எல்லா கிரகமும் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றதோ அந்த பலன்தான் கொடுக்கும். ஆனால் குரு பகவான் மாத்திரம் அதிசாரமாக அவர் வேறு ராசிக்கு சென்றாலும் முந்தின ராசி பலனையே கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பூரட்டாதி நாலாவது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களே பிறந்த மீனராசி என்பர்களே, மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குருபகவான் இப்பொழுது நான்காம் இடத்திற்கு வருகிறார். குருபகவான் மூன்றாம் இடத்தை விட நான்காம் இடம் ஓரளவு பரவாயில்லை என்றுதான் சொல்லலாம். மூன்றாம் இடம் மறை மறைவிட ஸ்தானம், நான்காம் இடம் கேந்திரஸ்தானம். ஆகவே அது இதை விட சிறிது நன்றாக இருக்கிறது. ஆனால் நான்காம் இடம் கூட மிக நன்றாக இருக்கிறது என்று சொல்ல முடியாது, ஓரளவு நன்றாக இருக்கிறது. மேலும் அதிசாரமாக இந்த வருடத்திலே அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். அப்பொழுது குருடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும். ஆகவே அப்பொழுது நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பொழுது திருமண வாய்ப்பும் கூடும். அதாவது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மீனராசியிலே பிறந்திருந்தால் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை குருபலம் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இருக்கிறது. அப்பொழுது திருமணம் கைகூடும். ஆனால் திருமணம் கைகூட வேண்டும் என்றால் வரக்கூடிய வரனுக்கும் உங்களுக்கு அந்த குருபலம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நிச்சயமாக திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு வருடம் தள்ளி போடுங்கள், அடுத்த வருடம் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த குழந்தை வாய்ப்பு உங்களுக்கு நல்லபடியாக அமையும். எந்த விதமான மருத்துவ உதவியும் தேவையில்லை. அடுத்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் பண விஷயத்தில் சிறிது எச்சரிக்கை தேவை. ஏற்கனவே உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருக்க, ஆகவே காலதாமத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நான்காம் இடம் குருபகவான் இருப்பதும் காலதாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே காலதாமதம் ஏற்படும் என்று இருப்பதனால் எந்த காரியம் செய்தாலும் சரி யோசித்து நிதானித்து செய்வதே மிகவும் சிறப்பானது. அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த முயற்சியும் முதல் முறை முதல் முயற்சியில வெற்றி பெறாது. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது முயற்சி செய்தால் மட்டுமே நீங்கள் வெற்றியை பெற முடியும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் பதவி உயர்வு என்பது எட்டாக்கனியாக இருந்து அக்டோபர் மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். ஆரம்பத்தில் பதவி உயர்வு கிடைக்காது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சிறிது நீங்கள் முயற்சி, கடும் முயற்சி செய்தால் உங்களுக்கு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு டிசம்பர் ஐந்துக்குள் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தனியார் தொழில் செய்பவர்கள், அதாவது கம்பெனிகளில் தனியார் கம்பெனியில் வேலை செய்பவர்கள் வேலையை மாற்றிக்கொள்ள வேண்டாம். அவ்வாறு மாற்றிக்கொள்ள கொண்டு ஆக வேண்டும் என்று உங்களுக்கு அந்த சாத்தியக்கூறுகள் இருந்தால் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வேலையை மாற்றிக்கொள்ளலாம். அதுவரை வேலையை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கின்ற கம்பெனியிலே வேலை செய்வது மிகவும் சிறப்பானது. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அந்த வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட ஐப்பசி அல்லது கார்த்திகை மாதத்தில் ஏற்படும். தாராளமாக வெளிநாடு சென்று விட்டு வரலாம். மாணவர்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஆகவே அவர்கள் படிக்கும் போது எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் படிக்க வேண்டும். பரீட்சைக்கு முன்பாக வெளியிடங்களில் உணவு அருந்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் வயிறு கோளாறு ஏற்பட்டு படிப்பு படிக்கும் போது, அதாவது பரீட்சை எழுதும் போது ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களுக்கு ஞாபக மறதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே படிப்பை நீங்கள் கச்சிதமாக படிக்க வேண்டும். எந்த விதமான மன சஞ்சலத்துக்கும் ஆளாகாமல் இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி பதவி உயர்வு அக்டோபர் பிறகு கிடைக்கும் என்று சொல்லியிருந்தோனோ அதே போல மாணவர்களுக்கும், படித்த மாணவர்களுக்கும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. விவசாயிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். என்றால் தண்ணீரினால் உங்களுடைய பயிர்கள் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதிகமான தண்ணீர் வரக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்கள் அவர்கள் பழங்களை பயிரிடலாம், அரிசி பயிரிடுவது நல்லதல்ல. இந்த வருடம் அரசியல்வாதிகள் மிகுந்த சிரமத்தின் பேரில நன்மைகளை பெறுவார்கள். கலைஞர்கள் சிறிது குழப்பம் ஏற்பட்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வெளியிடுகின்ற படங்களுக்கும் நீங்கள் செய்கின்ற செயல்களுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அக்டோபர் பதினெட்டுக்கு முன்பாக காரிய தாமதங்கள் ஆகும். பெண்கள் நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். உங்கள் கணவன்மார்களுக்கு நல்ல உத்தியோக உயர்வு காத்திருக்கிறது. அந்த உயர்வு அக்டோபர் பதினெட்டு தேதிக்கு பிறகு வரும். தொழில்துறையில உங்கள் கணவன்மார்களுக்கு சஞ்சலங்கள் சங்கடங்கள் இருக்கும். அந்த சங்கடங்கள் எல்லாம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை மட்டுமே இருக்கும். அதன் பிறகு சங்கடங்கள் இருக்காது. உங்கள் கணவன்மார்களது திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே உங்கள் கணவன்மார்கள் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அந்த செயலை செய்வதற்கு முன்பாக வெளியில சொல்லாமல் இருப்பது நல்லது. வீடு மனை வாங்க முயற்சிப்பவர்களுக்கு கடன் வாங்கி வீடு மனை வாங்கலாம். அந்த வீடு மனை உங்களுக்கு நன்றாக ஒத்துழைக்கும். மேலும் வில்லங்கம் இல்லாமல் வீட்டை வாங்குவது நல்லது. வாகனங்களை மாற்ற விரும்புபவர்கள் பழைய வாகனத்தை நீங்கள் வாங்க வேண்டாம், புதிய வாகனமாக வாங்கிக் கொள்வது நல்லது. என்றால் உங்கள் ராசிலேயே சனி பகவான் இருப்பதனால் பழைய வாகனங்களை வாங்கினால் அடிக்கடி ரிப்பேர், அதாவது வந்து பழுது அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மீன ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை இந்த குருபகவான் பார்வையிடுகிறார். எட்டாம் இடத்தை குருபகவான் பார்வையிடுவதனால் இந்த வருடத்திலே உங்கள் ஆரோக்கியத்திற்கு தகுந்த மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்துடன் திகழ்வீர்கள். பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. தொழில் விஷயமாக உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். அந்த உதவியின் மூலமாக நீங்கள் வளத்தை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். செலவினங்கள், தொழில் ரீதியாக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். செலவினங்கள் அதிகமாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைய இருக்கிறது. தொழில் விருத்தி செய்து கொள்ளலாம். தொழில் விருத்தி செய்து கொள்ளலாம். ஆனால் கடன் கொடுப்பதை, தொழில் விருத்தி செய்வதற்காக நீங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கடன் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. மொத்தத்தில் மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு எழுபது சதவீத நன்மைகளை பெற்று நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இந்த வருடம் புத்திரஸ்தான புத்திர காரகனான குருபகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே வருகிறார். ஆகவே குழந்தைகளுக்காக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். குழந்தைகள் கல்விக்காக செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானத்தை நீங்கள் பெற முடியும். இந்த வருடம் நீங்கள் மேலும் நன்மைகளை பெறுவதற்காக உங்கள் ராசிக்கு தனாதிபதியான செவ்வாய் முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமான் கோயில் கொண்ட அந்த இடத்திலே தட்சிணாமூர்த்தி இருப்பது திருச்செந்தூரிலே. ஆகவே ஒரு வியாழக்கிழமை என்று திருச்செந்தூர் சென்று அங்கே முருகப்பெருமானுக்கு சந்தனம் ஒரு பாக்கெட் கொடுத்து விட்டு வர வேண்டும். அதன் பிறகு அங்க தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் மஞ்சள் தூள் ஒரு பாக்கெட் கொடுக்க வேண்டும். அங்கே பெருமாளுக்கு துளசி மாலை அல்லது சாமந்தி மாலை அல்லது ரோஜாப்பூ மாலை அணிவித்து விட்டு வரலாம். அதன் மூலமாக அடுத்த குரு பெயர்ச்சி வரலை எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள். காலதாமதம் ஆனாலும் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கிறது என்று நீங்கள் உறுதியாக நம்பலாம். இவ்வாறாக இந்த குரு பெயர்ச்சி நன்மைகளை செய்யும். மேலும் நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் வைத்து விட்டு வரலாம். இந்த பரிகாரத்தின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.